ஆனா நாமக்கல்ல விஜய் பேசுனது இப்ப கண்டிப்பா ட்ரெண்ட் ஆயிரும் கண்டிப்பா. ஏன்னா ஒரு ஃப்ளோவா விஜய் வந்து அழகா பேசுவாரு. ஆனா இப்ப ஸ்கிரிப்ட் பேப்பர் அப்படியே மறந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு வகையில தான் இன்னைக்கு விஜய் பேச்சு வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா டக்குன்னு முட்டை உலகம் அப்படிங்கிறாரு, மாகாணம் அப்படிங்கறத ஒழுங்கா சொல்லல, நாமக்கல்லே அப்படியே கொஞ்சம் நமாக்கல் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஒரு இணையத்துல இது வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகும். இந்த ஸ்பீச் வந்து விஜய்க்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ற மாதிரி ஆரம்பிச்சிருந்தா தோணலையா உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நாமக்கல் அப்படின்னு சொன்னதுமே விஜய்க்கு எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அது கொங்கு மண்டலம், அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் சாதகமான பகுதியாக பார்க்கப்படக்கூடியது.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விஜய் போயிருந்தாரோ அதையெல்லாம் ஒப்பிடும்போது மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து நாமக்கல்ல விஜய் வந்து காமிச்சிட்டாரு.
ம்.
இல்ல விஜய்க்காக அவங்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அது அவங்களுக்கு பெரிய சக்சஸ்.
ம்.
இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா ஆக்குபை ஆகியிருக்கிறது வந்து அவருடைய போட்டோஸும் வீடியோஸும் தான். எவ்வளவு பெரிய க்ரௌடு வந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பெரிய சக்சஸை வந்து அந்த க்ரௌடு விஷயத்துல அவங்க காமிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கு அடுத்ததா ஸ்பீச்னு வரும்போது விஜய் எப்பவுமே ரொம்ப ஷார்ட்டா தான் பேசுவாரு. அது அவரே வந்து சொல்லியிருந்தாரு. நீங்க சொன்ன மாதிரி நம்ம கேட்கும் போது அப்படி ஃபீல் ஆச்சு, என்ன இன்னைக்கு அவர் கொஞ்சம் வந்து வழக்கமான ஒரு ஃப்ளோ இல்லை, ஒரு ஜோஷ் இல்லாம பேசுற மாதிரி தெரியுது, என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்தது.
ம். ம். ம்.
ஆனா விசாரிக்கும் போது அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஆடியோ சைட்ல சில இஷ்யூஸ் இருந்தது, மைக்ல சில இஷ்யூஸ் இருந்தது. இப்ப கடைசியில முடிக்கும் போது கூட அவர் சொல்லியிருந்தாரு, மைக்ல இஷ்யூஸ் இருந்தது, அது வந்து எப்போ எனக்கும் மைக்குக்கும் ஒரு மாதிரி ஆயிருதுன்னு சொல்லிட்டு.
சாரி கேட்டு. ம். ம்.
அது வந்து என்னன்னா, இப்ப நான் ரிப்போர்ட்டிங்ல இருந்தப்ப டெலிவிஷன் ரிப்போர்ட்டிங்லாம் பண்ணும்போது பிசிஆர்னு ஒரு யூனிட் இருக்கும். அங்கிருந்து தான் நமக்கு வந்து லைவ் கனெக்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து வெளியில மக்களுக்கு நடுவில் நின்று ஏதோ ஒரு இடத்துல இருந்து ரிப்போர்ட் பண்ணும்போது சில நேரங்கள்ல என்ன ஆயிடும் அப்படின்னா, அங்க வந்து நம்ம பேசுறது நமக்கு எக்கோ ஆகும்.
ம்.
அந்த மைக் அவங்க ஆஃப் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா நம்ம பேசுறது நமக்கு டாக் பேக்காக இருக்கும். நியூஸ் சேனல்ல இருந்து நியூஸ் ஆங்கர் நம்ம கேள்வி கேட்பாங்க, அதை நம்ம டாக் பேக்ல கேட்டுட்டு இருப்போம். நம்ம பேசுறது மைக் வழியா அங்க போகும். அப்போ பிசிஆர்ல என்ன பண்ணணும்னா ஆடியோவா அவங்க கட் பண்ணாதான் இங்க வந்து எந்த சவுண்டும் இல்லாம இருக்கும். அவங்க சில நேரங்கள்ல மறந்துடுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, இப்ப நான் பேசும்போது இப்ப களத்திலிருந்து இந்த இடத்துல இருந்து நான் செய்தியை வழங்கி கொண்டிருக்கிறேன்னு நான் சொல்லும் போது அதுவே எனக்கு கேட்கும்போது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காகவும் டிஸ்டர்பிங்காகவும் ஆகும். நம்ம கண்டென்ட் நல்லா தெரியும், இங்க என்ன பிரச்சனை இருக்கு, என்ன ரிப்போர்ட் பண்ணுன்றதுல நம்ம ரொம்ப நல்லா தெளிவா இருப்போம். ஆனா இந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா சில பேருக்கு அது டிஸ்டர்ப் ஆயிடும். சில பேர் அதை தாண்டி பேசுறவங்களும் இருக்காங்க, சில பேருக்கு அது டிஸ்டர்ப் ஆகும். அந்த மாதிரி ஏதோ இஷ்யூ இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வேற மாதிரி தெரியுது பார்க்கும்போது அவருடைய.
ஆனா அவருக்கு டாக் பேக் இருந்ததா? இல்லன்னு நான் நினைக்கிறேன்.
நான் டாக் பேக் சொல்ல வரல, அந்த ஆடியோ இருக்குல்ல, அவர் ரெண்டு மைக்கை பிடிச்சி பேசிட்டு இருக்காரு, அவரை சுத்தி ஸ்பீக்கர்ஸ் இருக்கும்போது அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன், அது வந்து என்ன ஆகும்னா டிஸ்டர்ப் ஆகும், கண்டிப்பா டிஸ்டர்ப் ஆகும்.
ம். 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 ம்.
அதுல வந்து ஃப்ளோ. இப்போ அவர் வந்து அவர் ஒரு விஷயத்தை தயார்படுத்திட்டு மெமரைஸ் பண்ணி தான் வந்து பேசுறாரு, சந்தேகமே இல்லை.
ம்.
அவர் வந்து எக்ஸ்டெம்பரா பேசல, ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க, அதை தயார்படுத்திட்டு வந்து பேசுறாரு.
ம்.
அப்படி பண்ணும்போது அதுல டிஸ்டர்ப் ஆன மாதிரி தெரிஞ்சுது, அது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து இப்ப சில வார்த்தைகள் இருக்குல்ல, தமிழ் வார்த்தைகள் வந்து எல்லாராலையும் கரெக்டா உச்சரிக்க முடியாது. நம்ம இந்த மீடியா இண்டஸ்ட்ரியிலேயே இருக்கோம், அந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து படிக்கிறோம், நியூஸ் ரிப்போர்ட் பண்றோம், நமக்கே சில வார்த்தைகள் உச்சரிக்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி பிரச்சனையும் அவருக்கு இருக்கலாம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் மாநாடுல இல்ல அதுக்கு அடுத்து சில இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாநாடுல ஏறத்தாழ ஒரு 40-45 நிமிஷம் பேசியிருப்பாரு.
ம்.
எங்கேயுமே அந்த மாதிரியான ஒரு ஒரு பிசிறு தட்டாம பேசுறதுன்னு இல்லையா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மேடையிலே பேசியிருப்பாரு. அது நிறைய அவர் வந்து ஒத்திகை பார்த்திருப்பாருன்றதும் தெரியுது. அவருக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை தமிழ்ல தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் வந்து ஒரு கலோக்கியலா இங்கிலீஷ்ல சொல்லிட்டு போயிடலாம், அந்த மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அதை பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ரெண்டு விஷயம் தான் முக்கியம். ஒன்னு க்ரௌடு, இன்னொன்னு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளால என்ன ஆகும் அப்படின்னா, அவர் வேற ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு இந்த ஸ்பீச் மூலமா கட்டமைக்க நினைச்சுதான் வந்திருக்காரு.
ம்.
அது என்னன்னா, இந்த தேர்தலில் நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பிஜேபிக்கு தான் போகும்.
ஆமா.
இதை வந்து கடந்த காலங்களில் திமுக வந்து அதிமுக மேல வைப்பாங்க.
ம்.
நீங்க அதிமுக ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான், பிஜேபி ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான். அதே மாதிரி ஒரு நெரட்டிவ் இங்க கொண்டு வராரு. இவங்க ரெண்டு பேரும் மறைமுக உறவுக்காரர்கள், திமுக ஓட்டு போட்டா பிஜேபிக்கு தான் போகும் அப்படின்னு. ஆனா அது வந்து பெருசா ஆகாம அந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ்னாலையும் அந்த இடத்துல அதை சரியா ஏற்பாடு செய்யாம போனதுனால அது வேறு விதமா நிச்சயமா ட்ரால் மெட்டீரியலா மாறும்.
ம். ம்.
நீங்க கேட்ட கேள்வியில அதுதான், கண்டிப்பா அது சோசியல் மீடியால ட்ரால் மெட்டீரியலா மாறுற வாய்ப்பு இருக்கு. அதுக்கான எல்லா அம்சங்களும் அதுலயே வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் பேசும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோர்வையை அழகா அதை கொண்டு போய் முடிச்சிருவாரு. எல்லாரும் அதை வந்து ரிப்பீட் மோட்ல பாக்குறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து அதை மிஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
கரூர்ல மேபி அதை சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. ஆனா இத்தனை நாளா இல்லாம இன்னைக்கு புதுசா ஜெயலலிதா அவர்களோட பேரை சொன்னாங்க. அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொன்னதெல்லாம் மறந்துட்டு போய் தேவையில்லாத ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க, ஒரு பொருந்தா கூட்டணி வச்சிருக்காங்க, பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆகுன்ற மாதிரி. இத்தனை நாளா எடப்பாடி பழனிசாமி கூட சும்மா விஜய் பத்தி, அதாவது திமுக தவெக இடையில தான் போட்டியாச்சு, ஆனா நீ உங்க பேர் சொல்ல மாட்டாங்கன்னு எடப்பாடி போய் கேட்கும் போது இல்லைங்க அது அவருக்கு கருத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் வந்து கடைசி நேரம் வரலும் கூட தவெக நம்மளோட கூட்டணி வருமோ அப்படின்ற மாதிரியே ஒரு ஹோல்ட வச்சிருந்தாரு. ஏன்னா விஜய் அவர் டேரக்டா எதுவும் விமர்சிக்கல, பெருசா எதுவும் சொல்லல அப்படின்னும் போது எடப்பாடி பழனிசாமி கடைசி வரலும் தவெக கூட்டணிக்கு வருமோன்னு வெயிட் பண்ணிருக்க நேரத்துல இன்னைக்கு வந்து டைரக்டா அவங்களை அட்டாக் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா உங்களுக்கு கூட நாங்க கூட்டணி இதுவரையும் வரமாட்டோம் அப்படிங்கிறத ஒரு டிக்ளேர் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாமா?
ரெண்டு விஷயம் இருக்கு அதுலயும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, அவர் பேசுற அந்த இடம் இருக்குல்ல, அந்த மாவட்டம், அந்த பகுதி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது அதிமுகவினுடைய வலுவான மண்டலங்கள்ல ஒண்ணு.
ம். ம்.
அதனால அந்த இடத்துல அவர் அதிமுகவை பேசாம வெறுமனே திமுக எதிர்ப்பு மட்டும் பேசிட்டு போனார் அப்படின்னா அந்த சந்தேகம் தொடர்ந்து வரும்.
ம். ம்.
ஒருவேளை இவர் கூட்டணி வச்சிருவாரோ, அதிமுகவை மட்டும் ஏன் இவர் பேச மாட்டேங்கிறார் அப்படின்னு.
ம்.
ஜெயலலிதா அவர்களை நீங்க சொன்ன மாதிரி அவங்க பேரை குறிப்பிட்டு முதல் முறையா ஒரு பொதுவெளியில அவர் பேசுறாரு.
ம்.
இது எதுக்காக அப்படின்னா, எம்ஜிஆரையும் சொன்னார்ல, எம்ஜிஆருடைய தொண்டர்கள்னு சொல்றாரு.
ஆமா.
அதாவது அதிமுக தொண்டர்களே வந்து இந்த கூட்டணியை ரசிக்கல, இவங்கள கூட போய் கூட்டணி வச்சிருக்காங்களேன்னு அவங்களே அந்த மன பாதிப்புல இருக்காங்க, அவங்களே மன வருத்தத்துல இருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய வகையில சொல்றாரு.
ம்.
ஸோ ஜெயலலிதா எம்ஜிஆர், ஜெயலலிதா வந்து அவர் பிரைஸ் பண்ணி பேச முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதானோ இல்ல புரட்சி தலைவி அம்மானோ பேசினார்னா அவர் ரெண்டு பேரையுமே ஏத்துக்கிற மாதிரி ஆயிரும்.
ம். ஆமா.
அவருக்கு வந்து திமுகன்னு வந்தா அண்ணா அவர் ஏத்துக்கிறாரு, கலைஞர் இடத்துல இருந்தே அவர் மாறுபடுறாரு, அவங்கள பிரைஸ் பண்ணல.
ஆமா.
அது மாதிரி எம்ஜிஆர் ஏத்துக்கிறாரு, ஜெயலலிதாவை அவர் பிரைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை. ஏன்னா அவங்களெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா அது வேற மாதிரியான விமர்சனங்களும் வரும்.
ஆமா. ஒரு ஊழலை எதிர்க்கிறவங்க வந்து ஒரு சொத்து குவிப்பு வழக்குல நேரடியா நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவங்க சிறைக்கு போனாங்க, அவங்க நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம எப்படி ஊழல் எதிர்ப்பை பேச முடியும் அப்படின்னு திமுக கேக்குறாங்க இல்லையா? இப்ப ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டா அதை நம்ம முன்னிறுத்துற மாதிரி ஆயிரும், அவங்க சொல்ற குற்றச்சாட்டுலாம் உண்மைன்னு ஆயிரும். அதனால அவங்க கடைசி வரலும் ஜெயலலிதாவை ஏத்துக்க மாட்டாரு தவெக தலைவர் விஜய். அதே நேரத்துல எம்ஜிஆர் ஏத்துக்கிறார், இந்த பக்கம் அண்ணாவை ஏத்துக்கிறார், இந்த பக்கம் ஓகேன்ற மாதிரி. ஆனா நாமக்கல்ல குறிப்பா குறிப்பிட்டு பேசுறாரு இல்லையா? இப்ப அந்த கிட்னி திருட்டு விவகாரம்லாம் கண்டிப்பா சொல்ல வேண்டியது. எதுவுமே அவர் நினைச்ச மாதிரி சொல்லாம போயிட்டாரு. சோசியல் மீடியால கண்டிப்பா ட்ரோல் மெட்டீரியல் ஆகுன்றதை விட இப்ப அதிமுகவிலையோ இல்ல தவெக ரசிகர்களோ தொண்டர்களோ இது எப்படி நான் டிஃபெண்ட் பண்ணுவாங்க முதல்ல?
அவங்களுக்கு ரொம்ப சேலஞ்சாக தான் இருக்கும்.
ஆ.
விஜய் கூட்டத்தை காமிக்கிறது சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் காலையில இருந்து பிஜிஎம் போட்டு அவங்க ரீல்ஸா ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ஆ.
பட் இப்போ விஜய் பேசின ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு வச்சு செய்வாங்க.
ம்.
அதுக்கு கவுண்டர் பண்றது நிச்சயமா ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும். ஆனா என்னன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, கேடர் பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, சோசியல் மீடியாலையும் சரி களத்துலயும் இருக்கு. அதனால அதை எதிர்த்து போரிடுறதுக்கு அவங்க வேற ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து அது பெருசா ஸ்ப்ரெட் பண்ணாங்கன்னா அது முன்னாடி இது ஒண்ணும் இல்லாம போயிடும்.
ம்.
அவருக்கு இருக்கிற அந்த மக்கள் சக்தி இருக்குல்ல, அது சோசியல் மீடியால யங்ஸ்டர்ஸ் அவர் பின்னாடி பெரிய அளவுக்கு இருக்கிறதுனால அதை டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த அதிமுக திமுகவை எப்படி பாக்குறாரு, எந்த லெவல்ல அவரோட அக்செப்டன்ஸ் இருக்குன்றதை தெளிவுபடுத்துறாரு. விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு வழித்தோன்றலாக அவருக்கு அடுத்து இவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவர் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. ஒவ்வொரு இடங்கள்லயும் அவர் பேரை சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிறது இந்த தலைமுறைக்கு பெருமளவுக்கு வந்து அது விஜயகாந்த் சொல்லி கேள்விப்பட்டதா தான் இருக்கும். விஜயகாந்த் கட்சி மன்றங்கள்ல இல்ல அவர் ரசிகர் மன்றங்கள்ல கூட அந்த பேர் பலகையில என்ன எழுதியிருப்பாங்கன்னா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. இது வந்து அவருடைய கேப்ஷனா எல்லா இடங்கள்லயுமே இருக்கும்.
ம்.
இப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்னா, நாமக்கல்ல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும். நாமக்கல் முட்டைக்கு ஃபேமஸ் அப்படின்றது நாமக்கல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? இல்ல நாமக்கல் கவிஞர் பத்தி சரி இந்த தலைமுறைக்கு தெரியாம இருக்கு இவர் சொல்றாருன்னு கூட எடுத்துக்கங்களேன். அதெல்லாம் தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப பிரதமர் மோடி போன்றவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வரும்போது வணக்கம் சொல்லி பேரை இந்த இது ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேர் வெளிநாட்டுல இருந்து வந்தாலே சென்னைக்கு அடையாளம், தமிழ்நாட்டுக்கு அடையாளம் ஃபில்டர் காஃபின்னுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சென்னைக்கு எவ்வளவு அடையாளம் இருக்கு, ஃபில்டர் காஃபின்னு ஒரு தரப்பு நினைச்சிட்டு இருக்குது. அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரி இதை தான் சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்க அங்க போறது எதுக்காக அப்படின்னா அவங்கள பார்க்க போறீங்க ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது அவங்க பிரச்சனைகளுக்கு ஒரு வெளிச்சம் பாய்ச்சுறீங்க, அது வந்து தீர்வை நோக்கி போகணும், அதை பேசுங்க. இது வந்து இப்போ சினிமா ப்ரொமோஷன்ஸ்க்கு இப்போ தனுஷ் வந்து இந்த இட்லி கடை ப்ரொமோஷனுக்காக போறாருன்னா மதுரைனாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணு பேசுவாங்க. கோவைக்கு போனாலே நீங்க எல்லாம் இப்படி பேசுவீங்கன்னு. இதெல்லாம் சினிமா ப்ரொமோஷனுக்கு ஒரு ஈவெண்ட்டுக்கு ஓகே. நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டீங்க அப்படின்னா இப்படி வந்து ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ண வேணாம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் பாஸ், உங்களை விட நாமக்கல்ல வேற என்ன விஷயம் என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறது விஜய் வந்து ஒரு 4 விஷயம் அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா விஜய் தான் அவுட் சைடர் அங்க, அதனால நீங்க அதை போய் சொல்ல தேவையில்லை. ஆனா அந்த ஊர்ல இருந்து இப்ப சாதிச்சவங்க யாராவது இருக்காங்கன்னு வைங்களேன், இப்ப அந்த ஊர்ல இருந்து நிறைய மதிப்பெண்கள் பெற்றவர்களா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய தொழில் இந்த மாதிரி வேற ஏதாவது அந்த ஊருக்கு பெருமை இருக்குன்னா அப்படிப்பட்டவர்கள் இருக்கிற இந்த ஊருக்கு வர்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கூட ஸ்டார்ட் பண்ணலாம். திருப்பதினா லட்டு, திருநெல்வேலினா அல்வா, நாமக்கல்னா முட்டை, மணப்பாறைனா முறுக்கு, இதெல்லாம் வேணாம். இது வந்து நீங்க அரசியலுக்கு போயிட்டீங்க இல்லையா, இப்படி ஸ்டார்ட் பண்றதுங்கிறது அது பொலிட்டிக்கல் டச்ல இருக்க மாதிரி தெரியல.
ம்.
அது என்னமோ கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்கள மைண்ட் வாய்ஸ் நீங்க யோசிச்சு பாருங்களேன், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் விஜய் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம்னு நான் பாக்குறேன்.
ம்.
அதே நேரத்துல பொலிட்டிக்கல் நெரேட்டிவா அவர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறது ஒண்ணு, அதிமுகவோடலாம் நான் கூட்டணி வைக்க போறது கிடையாது, அதிமுகவும் நான் எதிர்க்கிறேன் தான், எனக்கு அந்த தொண்டர்கள் வேணும், அவங்களுடைய தொண்டர்களை என் பக்கம் கொண்டு வர நான் பாக்குறேன். ரெண்டாவது, திமுக எதிர்ப்புல உறுதியா இருக்கேன், அதே நேரத்துல திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணி வச்சிருக்குன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அதுதான் இங்க பொலிட்டிக்கல் மெசேஜ். மத்த எல்லாமே என்னன்னா ஒரு அலங்கரிக்கிறதுக்கான வார்த்தைகள், அலங்கரிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் நான் பாக்குறேன்.
ம்.
அவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிற, இப்போதைக்கு சொல்லியிருக்கிற செய்தின்றது இது மட்டும்தான்.
இப்ப இந்த விஜயோட ஸ்பீச் வந்து வேற கட்சிகள்லாம் எப்படின்னு எடுத்துப்பாங்க? ஓகே, இவர் அதிமுகவை எதிர்க்கிறாரு, திமுக எதிர்க்கிறாரு, பாஜகவோட மறைமுக கூட்டணி வச்சிருக்காரு. ஆனா இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரா போய் பேசிட்டு இருக்காரு. இப்ப அடுத்து கரூர்ல எப்படி பேச போறான்னு தெரியல. கரூர்ல ஒரு மாதிரி ஃபுல் ஃபிளட்ஜா செந்தில் பாலாஜி எதிர்ப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஃபுல் ஃபிளட்ஜா பேசிட்டா இந்த நாமக்கல் விஷயம்லாம் ஓரளவுக்கு நீர்த்து போயிடும், மறைஞ்சு போயிடும். மத்தபடி இங்க வந்து அந்த பொலிட்டிக்கல் மெசேஜ் சொல்லிட்டாங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய்க்கு ஒரு பாசிட்டிவ் டேவா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கரூர்ல வந்து அவர் ஒரு மிக தீவிரமான திமுக எதிர்ப்பு பேசுவாரு. நாமக்கல்ல நடந்த தவறுகள், குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணி அதை மறக்கடிக்கக்கூடிய வகையில அதை இங்க சரி பண்ணிடுவார். அது விஜயோட ஸ்டைலு. அங்க வரப்போற கிரௌடு, அங்க இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், அது எல்லாத்துக்கும் இது சாட்சி. ஆனா இங்க விஜய் வந்து சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்ல, திமுக பாஜக மறைமுக உறவுக்காரர்கள்னு சொல்றாரு பாருங்க. அதை சொல்றது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இடங்கள்லயும் அதுக்கான காரணங்களை அவர் சொல்லணும்.
ம்.
உதாரணத்துக்கு வந்து திமுக பாஜக அப்படி சொல்றாரு. ஆனா திமுகவினுடைய முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒண்ணு என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல யாரெல்லாம் அமைச்சர்களா இருந்தாங்களோ அப்போது யார் மீதெல்லாம் அவங்க குற்றச்சாட்டுகள் வச்சாங்களோ, ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அதை வந்து பட்டியலா தயார் பண்ணி அப்போதைய கவர்னரிடம் அப்போதைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் போய் பெரிய மனுவே கொடுத்தார்.
ம். ம்.
கொடுத்துட்டு வெளியே வந்து என்ன சொன்னார்னா, இப்ப கொடுத்துருக்கோம், இவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சில பேருக்கெல்லாம் குறிப்பிட்டே சொல்லியிருந்தாரு நினைக்கிறேன், ஆட்சி அமைந்து 100 நாட்களுக்குள்ள இவர்கள் எல்லாருக்குமே நாங்க சட்டப்படி தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களே, செஞ்சாங்களா அப்படின்னு இவங்க கேட்கலாம்.
ம்.
ஏன்னா இப்ப 4, 4.5 வருஷம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆக போகுது. அப்போ ஒண்ணு திமுக அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் தூய அரசியல்வாதிகள் அப்படிங்கிறத திமுகவும் என்டோர்ஸ் பண்ணுதா, இல்ல அவங்க தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்க அதை விரைந்து தண்டனை வாங்கி தருவதற்கு தண்டனை நீங்க கொடுத்துட முடியாது.
ம். ம்.
நீதிமன்றத்துல போனோம், விசாரணை இருக்கும், அங்க அது ஒரு ப்ராசஸ் இருக்கும், அது தெரியுது. நாளைக்கு நீ தண்டிச்சிடுறேன்னு யாரையும் தண்டிக்க முடியாது. அதுக்காக இந்த 4.5 ஆண்டு காலத்துல திமுக என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பலாம். இன்னொன்னு, புதிய கல்விக் கொள்கையை நீங்க எதிர்க்கிறீங்க, ரைட், உங்க பாலிசி டிசிஷன்.
ம்.
நீங்க ஒரு மாநில கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கீங்களே, அதுல என்னென்ன விஷயங்களை பண்ணிருக்கீங்க, அதை வந்து ஜவஹர் நேசன் ஒருத்தர் வந்து கடுமையா எதிர்க்கிறார். புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற பல அம்சங்கள் வந்து இதுல அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அந்த சிவா, அந்த ராம் இந்த இதுல வரும் இல்லையா, தமிழ் படம் சிவா மருள் வச்சுட்டு கெட்டப் சேஞ்ச், அந்த மாதிரி தான் இருக்கே தவிர உண்மையிலேயே இது வந்து தனித்துவமான ஒரு விஷயமாகவோ தேசிய கல்விக் கொள்கையில இல்லாத விஷயங்கள் எல்லாம் இவங்க கொண்டு வரலன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க எதிர்க்கிறேன்னு எதிர்க்கிறீங்க, ஆனா ஆக்சுவலா நீங்க அதை பண்றீங்களா? இப்ப ரீசெண்டா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்துனீங்க. கல்வியில வந்து தமிழ்நாடு பல இடங்கள்ல பல பாராமீட்டர்ஸ்ல முன்னணியில இருக்குன்றதுல டவுட்டே இல்லை. ஆனா இதே உயர்கல்வித்துறையில பள்ளிக்கல்வித்துறையில எவ்வளவு விஷயங்கள்ல பின்னடைவு இருக்கு. ஆசிரியர் நியமனத்துல இருக்கட்டும், பள்ளிகளுடைய இந்த பில்டிங்ஸா இருக்கட்டும், கட்டமைப்பா இருக்கட்டும், இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி அதெல்லாம் நீங்க சொல்லி சொல்லணும். இப்போ ஒருத்தரை நீங்க இது தப்பு பண்றாரு, இல்ல இவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அதுக்கான காரணங்களை எடுக்கணும்ல. பொத்தம் பொதுவா நீங்க வந்து நீங்க டிஎம்கே பிஜேபி கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொன்னா அதை மக்கள் வந்து ஒரு சிலர் ஏத்துப்பாங்க. எல்லாரும் எப்படிப்பா அது, இவங்க தான் இவ்வளவு எதிர்க்கிறாங்க, திமுக வலுவா எதிர்க்குதுப்பா, இவர் சொல்றது நம்புற மாதிரி இல்லையே, சும்மா சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க பண்ண வேண்டியது என்னன்னா, விஜய்க்கு என்னன்னா, விஜய் வந்து ஒரு வெல் நோன் ஸ்டாரு, மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் அரசியலுக்கு வராரு, அவருடைய ஸ்ட்ரென்த்தை வச்சுதான் அவர் அரசியலுக்கு வராரு. அவர் வந்து வைகோ மாதிரி ஒரு பேச்சாளர் கிடையாது, கலைஞர் மாதிரி ஒரு எழுத்தாளர்லாம் கிடையாது. அவர் ஒரு ஆக்டர். அந்த ஃபேன் பேஸை வந்து நான் ஒரு அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறாரு. நான் இவ்வளவு நாளா இந்த மக்கள் வந்து எனக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க, நான் அவங்களை திரும்பி பண்ணணும்னு அவர் சொல்ற காரணம் இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப என்னன்னா, அவருக்கு என்ன அழகா வரும், அவருக்கு எந்த இடத்துல என்ன பண்ணணுன்ற அளவுக்கு ஒரு டீம் அவர் வந்து கட்டமைச்சு அதை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய விதங்கள்னு இருக்கு பாருங்க, அதை பண்ணணும். அங்கதான் பல தவறுகள் நடக்குது. ஏன்னா இன்னைக்கு விஜய் பேசினா பாக்குறாங்கன்றதை நம்ம ஒன்றும் போற போக்குல சொல்லலை. அவர் பேசும்போது டிவிலையும் சரி யூடியூப்லயும் சரி எவ்வளவு வியூவர்ஷிப் இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியுது. அப்போ என்ன பேசணும், எதை பேசணும், அது எந்த அளவுக்கு பேசணும் அப்படிங்கிறதுல அவங்க ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும்னா, இது நாளடைவுல இன்னும் அவரு இப்போ இதுவரை மூணாவது வாரமா நாலாவது வாரமா தானே இது, இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப பெருசு, பிப்ரவரி வரையும் இருக்கு.
மூன்றாவது வாரம்.
அதுல வந்து அவர் பண்ணக்கூடிய தவறுகளை அதை ஊதி பெருசாக்கி அவருக்கு ஒரு கனவு இலக்கு இருக்கு பாத்தீங்களா, அதை விட இந்த விமர்சனங்களும் ட்ராலும் வந்து அவர் வேற மாதிரி வந்து உருவகப்படுத்திடும். அதனால அவர் சுதாரிக்க வேண்டிய ஒரு தருணத்துல இருக்காரு. இப்ப சுதாரிக்கல அப்படின்னா டெஃபினட்டா அதுக்கான விலையை அவர் கொடுக்க வேண்டியது வரும்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, 8:45க்கு காலைல வந்து விஜய் வந்து நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படிங்கிறது தாவேக்காவிலேயே நேற்று ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்திருந்தாங்க. ஆனா 8:45க்கு தான் விஜய் வந்து சென்னையில இருந்தே கிளம்புறாரு அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. இதை கண்டிப்பா அவர் மாத்திக்கணும் தானே. ஏன்னா 8:45க்கு அங்க வர்றாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏகப்பட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்க சேர்ந்து இருக்காங்க. இப்போ அவர் இங்க இருந்தே சென்னைக்கு அப்புறம் தான் கிளம்பி அங்க போயிட்டு அவரை பார்க்கணும்னா எப்படி அங்க ஒரு டிராவல் டைம் ஒரு 4 மணி நேரம் ஆயிடுது. திருச்சி போயிட்டு திருச்சியில இருந்து நாமக்கல் போறாரு. அங்க வந்து சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. என்னதான் அவங்க ஹெல்ப் பண்றாங்க, வாலண்டியர்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம், பக்கத்துல கடையெல்லாம் வாங்கி குடிச்சிரும் அப்படின்னா கூட சாப்பாடு தண்ணி இல்லாம பல பெண்களும் குழந்தைகளோட அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கிரௌடு மட்டும் இல்லாம கரூர்ல வேற 12 மணிக்கு வராதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு 10 மணி போல போய் ரெடியா இருக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சு 2:30 மணிக்கு தான் அவர் வந்து நாமக்கல்லே முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கரூருக்கு எப்ப போவார்? கரூர் போயிட்டு ஒரு 4 மணி 5 மணி ஆகுதுன்னா அங்க எப்ப போய் ஸ்பீச்சை முடிச்சுட்டு அவங்க கண்டிப்பா மத்தியானம் சாப்பிடுவாங்களான்னு தெரியல. இப்ப நாமக்கல்லே மத்தியானம் சாப்பிட்டாங்கன்னு தெரியல. எடுத்தோடனே வந்து நீங்களா சாப்பிட்டீங்களா ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. மணி 2:30, அவங்க காலைல 8:45க்கு ஒரு டைமிங் கொடுத்துருக்காங்க. எத்தனை மணிக்கு சாப்பிட்டாங்க எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த கூட்டத்துல வெளியே போயிட்டு நம்ம எங்க இடத்த விட்டுருவோமோ, அதனால நம்ம இங்கேயே நிற்போம், ஏன்னா முக்கியமான இடம் இதுதான், விஜய் இங்க தான் வந்து பேசுவார் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதனால அந்த கூட்டம் அப்படியே கலையாம போய் சாப்பாடு எங்க போய் சாப்பிடாம அப்புறம் விஜய் பேசுனதுக்கு அப்புறம் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நின்று இருப்பாங்க. அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டு ஓகேப்பா சாரிப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையில மட்டும் கடந்து போறது வந்து அந்த தொண்டர்களிடையே ரசிகர்களிடையே இல்ல வாக்களிக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்டே கூட ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா. பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஆடியோ விவகாரம் அப்படின்னா ஓகே அக்செப்டபிள் தான், இதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. ஒரு 18 நிமிஷம் பேசிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் திரும்ப கூட இன்னொரு வாட்டி இந்த சென்ஸ் அது ஒண்ணும் தப்பு இல்லை, நம்ம மக்கள் கிட்ட தானே பேச போறாங்க, அவங்க தான் வாக்களிக்க போறாங்க. அதனால எடுத்த உடனே ஒரு வீரியமாக பல கருத்துக்களை இன்னும் அந்த ஸ்பீச்சை வந்து ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆயிடுச்சா ஓகே, அந்த இடத்துல ரியலைஸ் பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு 18 நிமிஷத்தோட நிப்பாட்டாம ஒரு 30 நிமிஷமோ ஒரு 40 நிமிஷமோ அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பீச்சை கொஞ்சம் பெருசாக்கி கொடுத்துட்டா அந்த மக்களுக்கு தானே சந்தோஷம். இங்க வந்து ஆடியோ பிரச்சனைட்டு அப்படியே போயிட்டாங்க அப்படின்றது மட்டும் இல்லாம ஓகே நமக்காக ஒரு மணி நேரம் நின்னாச்சும் பேசினாரு அப்படின்னு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு திருப்தியாவது கிடைக்கும் இல்லையா? அதையும் வந்து மிஸ் பண்ணிட்டு அப்படியே போயிட்டாரு, ஒரு சாரி மட்டும் கேட்டு அப்படியே போயிட்டாரோ அப்படின்னு கடந்து போற மாதிரி இருக்கு இல்லையா அந்த பேச்சு. அதுவும் கூட ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா நீங்க சொன்னது எல்லாமே வந்து அவங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான்.
ம்.
அவ்வளோ நேரம் வெயிட் பண்றாங்கன்னா அவங்களுடைய இது எப்படி இருக்குன்றதை யோசிக்கணும்ல. நீங்க 8:45னா 8:45க்கு வர்றதுக்காக நான் 4 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேங்க சென்னையில இருந்து. வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இப்போ எல்லாமே லைவ் ஆயிடுச்சு. விஜய் வந்து விஜய்க்கு சிசிடிவி கேமராவே தேவையில்லை வெளியில வந்தாருன்னா.
ஆமா.
அவர் the moment வீட்ல இருந்து வெளில ஸ்டெப் அவுட் ஆகுறதுல இருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி ஸ்டெப் இன் ஆகிற வரைக்கும் அவர் வந்து கேமராக்களுடைய கண்காணிப்புல தான் இருக்காரு. அவர் போகும்போது அவர் எங்க இருந்தாலும் ட்ரோன் கேமரா விட்டு அவர் ஃபிளைட்ல ஏறுறதை காமிக்கிறாங்க, திருப்பி ஃபிளைட்ல இருந்து இறங்கி வர்றதை காமிக்கிறாங்க, ஒரு க்ளோஸ்டு ஒரு ஸ்பேஸுக்குள்ள அந்த வேன்ல போய் ஏறுறாரு, ஆரத்தி வைக்கிறாங்க, அதை ட்ரோன்ல காமிக்கிறாங்க. இந்த அளவுக்கு கவரேஜ் கிடைச்சிருச்சு.
ம்.
அப்போ பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு 8:45 சொன்னாங்க, என்னப்பா இவர் 8:45 தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு, இப்ப நம்மள என்னவா நினைக்கிறாரு இவரு அப்படின்னு சில பேர் யோசிக்கிற மாதிரி ஆயிடும்ல.
ம்.
அதெல்லாம் அவர் கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலா ஆடியோ லான்ச்லலாம் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
வாரிசு ஆடியோ லான்ச் அப்ப நான் நியூஸ் கவரேஜ்க்காக நம்ம போயிருந்தோம். போனப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் போயிட்டாங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது கேட்பாங்க, விஜய் வந்துட்டாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை வந்துடுவார் அப்படின்னு ஒரு மாதிரி பேசிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் தெரியுது ஆடியோ லான்ச் ஈவினிங் 6 மணிக்கு, பட் 2 மணிக்கே விஜய் வந்து அந்த ஸ்டேடியம்குள்ள நேரு இண்டோர் ஸ்டேடியம் வந்துட்டு அந்த கேரவேன்ல அவர் வந்து உட்காந்துட்டார்.
ஓ!
2 மணிக்கு அவர் அங்க இருக்காரு. ஷூட்டிங்ல அவர் சொல்லுவாங்கல்ல 7 மணி ஷூட்டிங்னா 5 மணிக்கு இருப்பாருன்னு, அது மாதிரி 2 மணிக்கே அவர் வந்துட்டாரு.
ஆ.
அதுல என்னன்னா கரெக்டான டைமுக்கு அவரால் உள்ள வந்துட முடியும். தேவையில்லாம மத்தவங்களுக்கு அது இடையூறு ஆகாது. கூட்டம் சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து வந்தாருன்னா வண்டியில பிடிச்சிட்டே வருவாங்க, அவரை பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ முன்னாடியே வருது, அதான் விஜய் ஸ்டைலு. அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இடத்துக்கு கூட அட்வான்ஸா ஒரு நாள் முன்னாடியே கூட போயிடலாமே. நீங்க எப்பவுமே திருச்சியில போய் இறங்கி அங்கிருந்து புரியுது. இப்போ வந்து அது வந்து அவங்களுக்கு தேவை, ஒரு கூட்டம் வருது, அதோட தான் அவர் வராருன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைச்சா கூட ஒரு 10 கிலோமீட்டருக்கு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்றீங்க, அங்க பேச போறாருன்னா விஜய் முன்னாடியே வரட்டும், ஒரு இடத்துல யாருக்கும் சொல்ல நீங்க அதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும். இவர் அஜித்குமார் வீட்டுக்கு போனார் சிவகங்கையில, அங்க விஜய் போறாருன்றது விஜய் அங்க என்ட்ரார் வரை யாருக்கும் தெரியாது, பண்ணாங்க இல்லையா?
ஆமா.
அது மாதிரி கலைஞர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்தார்ல காவேரி மருத்துவமனையில, அப்போ வந்து நான் ரிப்போர்ட்டிங்காக அங்க போயிருந்தேன். அப்போ வந்து விஜய் அங்க வந்துட்டு போனதே யாருக்குமே தெரியாது. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் நாங்கள் அங்க இருக்கோம். அப்போ வந்து அகில இந்திய தலைவர்கள்ல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நடிகர்கள் எல்லாருமே அங்க வந்து நலம் விசாரிச்சுட்டு போனாங்க கலைஞரை. அப்போ யார் வந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிடும் நியூஸ் ரிப்போர்ட். ஈவன் அஜித் வர்றது கூட எங்களுக்கு தெரிஞ்சுது. அஜித் வந்தாரு, உள்ள போய் பார்த்தாரு, அவருடைய கார் போனார்.
ம்.
ஆனா விஜய் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. இவ்வளவு மீடியா பீப்புள் இருக்கும்போது அங்க வந்து அன்னைக்கு ஒரு 50-60 கேமராவை போட்டு அவ்வளவு மீடியா பீப்புள் வந்து வெளியில இருக்கும்.
ம்.
என்னன்னா ஒரு சின்ன ஒரு ஆல்டோ கார்ல வந்துட்டு நாங்க நினைச்சோம் ஏதோ ஒரு டாக்டரோ யாரோ ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போறாங்க போலன்னா அந்த காரே யாரும் கண்டுக்கவே இல்லை. ஒரு பெரிய கார் வருது, ஒரு லக்ஸரி கார் வருதுன்னா தானே கொஞ்சம் கவனம் திரும்பும், பிரபலங்கள் வருவாங்க. அப்படி வந்துட்டு அப்படி போனார். ஸோ எல்லா இடத்துலையுமே எப்படி வந்து போகணும்னு அவருக்கு தெரியும், ரகசியமா வந்துட்டு போறது. அந்த மாதிரி நீங்க முன்னாடியே போய் ஒரு இடத்துல தங்கிட்டீங்க, கரெக்டா நீங்க பேச போற பாயிண்ட்டுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அது ஒரு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் கூட போகணும்னு வைங்களேன். நீங்க எதிர்பார்க்குற க்ரௌடையும் அங்க காமிச்சிடலாம். மக்களும் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, 8:30 மணிக்கு சொன்னாங்க, 10:30 மணிக்கு வந்துட்டாருப்பா. அது எல்லா இடத்துலையும் நடக்கும்ல. எந்த ஒரு கட்சி மீட்டிங்கா இருந்தாலும் அந்த கரெக்டா குறித்த நேரத்துக்கு ஸ்டார்ட் பண்ண முடியாது. அது ஷூட்டிங் வேணா ஸ்டார்ட் பண்ணலாம், டேரக்டர் ப்ரொடியூசர் கண்ட்ரோல்ல இருக்கும். பட் ஒரு பொது நிகழ்ச்சின்னு வரும்போது அதில் பல ஃபேக்டர்ஸ் இருக்கும். ஸோ டெஃபினட்டா நீங்க சொன்னது ஒரு வேலிடான பாயிண்ட், அதை அவங்க வந்து கன்சிடர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
அட்லீஸ்ட் 4 மணிக்கு வீட்ல இருந்தாச்சும் கிளம்பலாம்.
ஆமா,
அதை அங்க போய் ஸ்டே பண்ண வேணாம். அட்லீஸ்ட் 4 மணிக்கு வீட்ல இருந்தாச்சும் கிளம்பி இங்க பாருங்க நான் கிளம்பிட்டேன், ஆனா என் கையில இல்லை அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கலாம். சரி, ஓகேண்ணா, இது இந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது. நேற்று நம்ம பேசியிருந்தோம் உதயநிதிக்கு அவர் ரிப்ளை பண்ண மாட்டாருன்னு சொன்ன மாதிரி இப்ப ரிப்ளை பண்ணல. கரூர்ல ரிப்ளை பண்ணுவாருன்னு தெரியல. கிட்டத்தட்ட இவங்க அப்படியே தான் ஹேண்டில் பண்ணிட்டு போயிருவாங்க. கடைசி வரையிலும் உதயநிதிக்கு ரிப்ளை பண்ணாம அப்படியே முடிச்சுட்டு போயிருவாங்க அப்படின்ற மாதிரி டேரக்டா ஸ்டாலினை குறி வச்சிட்டு இருப்பாங்க. ஸ்டாலினும் கடைசி வரல எலெக்ஷன் டைமும் பேச மாட்டார் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கிற மொமெண்டம் வந்து டேரக்டா எலெக்ஷன் வரலும் இப்படியே தான் நம்ம போகுது அப்படின்னு நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. வார வாரம் விஜய் வந்து பேச போறாரு. திமுக அவங்களோட கட்சி நிகழ்ச்சிகளை செஞ்சுட்டு இருக்க போறாங்க, அவங்களோட தேர்தல் பணிகளை செஞ்சுட்டு இருக்க போறாங்க. விஜய்க்கோ இல்ல வேற யாருக்கோ டேரக்டா ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எலெக்ஷன் அன்னைக்கு வாக்காளர்களோட மனநிலை எப்படி இருக்கும், யாருக்கு ஓட்டு அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது நம்ம சொல்லவே முடியாதுல்ல. அது தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாருமே அரசியல் கட்சிகள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இதான் நடக்க போகுதுன்னு சொல்லி அவங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அது மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ஓகே.
பட் நரேட்டிவா பார்க்கும்போது முதலமைச்சரா இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினை எதிர்த்து தான் அவர் வந்து அரசியல் பண்றாரு. அவரை கேள்வி கேட்கும் போது தான் இவருடைய பிம்பம் உயரும். எப்படி ஸ்டாலின் வந்து மோடி எதிர்ப்பை தான் பண்றாரோ அந்த மாதிரி ஸ்டாலின் எதிர்ப்பை பண்ணாதான் விஜயோட இமேஜ் வந்து பொலிட்டிக்கலா இன்க்ரீஸ் ஆகுமே தவிர, அதை விட்டுட்டு வேற யாரை பத்தி அவர் அதிகமா பேசினாலும் அது அவர் வந்து அவருடைய இமேஜை குறைச்சிக்கிற மாதிரி ஆயிரும். அதனாலதான் அவர் பிற கட்சி தலைவர்கள் பேசுற விஷயத்துக்கெல்லாம் ரியாக்டே பண்ணல. என்னுடைய எதிரி இவங்க தான் அப்படின்றதுல இருக்காரு. ஸோ அவங்க அதே மாதிரி தான் போவாங்க. ஒருவேளை திமுகல வேற ஏதாவது மாற்றங்கள் செய்து கட்சி ரீதியாக திமுகல உதயநிதிக்கு இன்னும் முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்படுது, ஆட்சியிலையும் அவர் வந்து துணை முதலமைச்சரை தாண்டி முதலமைச்சர் மட்டும்தான் இருக்கு. பட் இன்னும் அவர் ரொம்ப அவரை முன்னிறுத்தி தான் திமுக நகருதுன்னா அப்போ ஏதாவது வந்து சேஞ்சஸ் இருக்குமே தவிர அது வரையும் இதே மாதிரி பேட்டர்ன்ல தான் போவாங்கன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே, விஜய் வந்து அடுத்த ஸ்பீச்ல என்ன பேச போறாரு? இந்த மைக் பிரச்சனை எதுவும் இல்லாம அவர் நினைச்சதை பேசுறாரா, இல்ல அவருக்கு எல்லாமே சரியா அமையுமா, அவர் கரெக்டா அந்த செந்தில் பாலாஜி இஷ்யூ டார்கெட் பண்ணி அடிக்கிறாரா, கரூர்ல போய் என்னெல்லாம் விஷயம் பேச போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.